இப்ப இந்த வரி விதிப்புக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா 50% வரி விதிப்பு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. குறிப்பா ஊடகங்கள்லாம் பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. இரண்டு காரணங்களை வந்து பிரதானமா எல்லா ஊடகங்களுமே பேசுறாங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து India வந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, அமெரிக்கா வந்து அதுக்கு வலியுறுத்துது, அதுக்கு வந்து India வந்து அடிப்பணியில, அதனாலதான் இந்த வரி விதிப்பு அது இந்த இத்தனை சதவீதம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. ரெண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தானுக்கும் India வுக்கும் நடந்த போர்ல போரை நிறுத்தினது அப்படிங்கறத வந்து யார் அறிவிக்கிறாங்கன்னா, ட்ரம்ப் தான் முதல்ல ஊடகங்களுக்கு அறிவிக்கிறார். India அறிவிக்கல, யாரும் அறிவிக்கல. இது வந்து இங்க மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா India வில மாறுச்சு. இதை பத்தி இவ்வளவு தடவை வாயே திறக்கல மோடி அரசு. ஏன்னா கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட தடவை வந்து ட்ரம்ப் பொது வெளியில வந்து பேசுறாரு. வெவ்வேறு நாடுகளுக்கு போர் நடக்கும் போது கூட India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரை நான் எப்படி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு முறை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. 30 தடவைக்கு மேல சொல்லிட்டார். எதிர்கட்சிகள்லாம் India வுல கேள்வி எழுப்புறாங்க, இது என்ன இந்திய இறையாண்மைக்கே வந்து எதிரானதா இருக்கு, ஒரு இங்க India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரை எப்படி அமெரிக்கா வந்து நிறுத்த முடியும் அப்படின்ற கேள்வியை வந்து எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க. வாய் திறக்காம இருந்த மோடி இப்ப வந்து நாடாளுமன்றத்துல வேற வழி இல்லாம இவங்க இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, நாம தான் வந்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இதற்கு கோவப்பட்டு இதற்காகத்தான் வந்து வரி விதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு காரணங்கள் தான் வந்து பேசப்படுது. ஆனா இந்த வரி விதிப்புக்கான காரணங்கள்ல முதன்மையானதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. சமீபத்துல ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இங்க இருந்து மோடி போறாரு. சில ஒப்பந்தங்களுக்காக வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்படுது. குறிப்பா வந்து காம்பாக்ட் திட்டம், அதன் கீழே பல ஒப்பந்தங்கள் குறித்து தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 5 முறை இதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கு. நீங்க அந்த காம்பாக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, catalysing opportunities for military partnership, accelerated commerce and technology அப்படிங்கிறது தான் அந்த காம்பாக்ட் அப்படிங்கிற திட்டம். இதுக்குள்ள என்னெல்லாம் வருது அப்படின்னா, ராணுவ கூட்டணி வருது, துரித வர்த்தகம் வருது, தொழில்நுட்பத்தை ஊக்குவித்தல், இப்படி பல்வேறு துறைகள் கீழே வந்து இந்த ஒப்பந்தங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து பேசப்படுது. இந்த ஒப்பந்தங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா மொத்தமா நாட்டை வந்து காவு கொடுக்கறது அப்படிங்கிறது தான். இப்ப எதெல்லாம் வந்து நமக்கு இறையாண்மை அப்படின்னு நம்ம சொல்றோமோ அதெல்லாம் மொத்தமா எழுதி கொடுக்குற வேலையை தான் இந்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போட்டா முடிஞ்சது கதை அப்படிங்கிறது தான். எப்படி வந்து 1990கள்ல மறுகாலனியாக்கம் அப்படிங்கிற தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் அப்படிங்கிறத காங்கிரஸ் கொண்டு வந்ததோ, மன்மோகன் சிங் காலகட்டத்தில் எப்படி வந்து உள்ள ஒரு நாட்டை வந்து மீண்டும் காலனியாக்கக்கூடிய வேலைகளை வந்து காங்கிரஸ் செய்ததோ, அதனுடைய இன்னொரு வேர்ஷனாக இன்னும் அடுத்த கட்டமாக அதுல சில துறைகள்லாம் விடுபட்டிருக்கும் இல்லையா, விவசாயம், பால்வளத்துறை, இப்படி பல துறைகள் வந்து விடுபட்டிருக்கு. அதை மொத்தமா எழுதி கொடுத்துறது அமெரிக்காக்குன்ற வேலையை தான் இந்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாயிடுச்சுன்னா முடிஞ்சிரும் அப்படிங்கிறத பாக்குறோம்.